ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. என்ன அற்புதம்! உங்களுக்கு லாபாதிபதியே அவர் தான். சில பேர் சொல்லுவாங்க, சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். இப்போ பாதகாதிபதி என்ன பண்ணுவார்?
இப்படி ஒன்று ஒன்றும் பார்த்தோம்னா ஒன்பது கிரகங்கள வேஸ்ட்டு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், சூப்பர். ஆனால் அவர் தான் அஷ்டமாதிபதி, ஸோ வேஸ்ட், தூக்கிடு. இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்துட்டோம்னா ஆக லக்னத்துக்கு தான் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கணும், சரியா? ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு துலாம் ராசி அப்படிங்கும்போது சரராசியாக இருந்தாலும் சரராசி அப்படின்னா நீங்கள் எப்படின்னா ஃப்ளெக்சிபிள், எப்படின்னா ஓரளவுக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பீங்க, அப்படியே ட்ராவல். சரம்னாலே அதான். அப்படியே சில பேர் பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா வீடு மாற்றிக்கிட்டே இருப்பீங்க வாடகை வீட்டில் இருந்தால். இல்லைன்னா அந்த வீட்லேயாவது எதையாவது ஒரு பொருளை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பீரோவை கொண்டு போய் வடக்க பார்த்து வைப்பீங்க. யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை வடக்க பார்த்து வைக்கக்கூடாது, தெற்க பார்த்து வைக்கணும், தெற்க தெற்க பார்த்து வைப்பீங்க. ஒருத்தர் சொல்லுவார், இல்லை இல்லை மேற்க பார்த்து வைக்கணும், சரி மேற்க பார்த்து வைப்பீங்க. இப்படி அப்படியே அதையாவது அப்படி மாற்றி வச்சுட்டு இருப்பீங்க. சரராசிக்கு உண்டான இயல்பு. அந்த வகையில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபாதிபதி சூரிய பகவான். ஸோ இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்லாதீங்க, ஓரளவுக்கு கொடுத்தார். ஏன்னா சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கியிருந்தார். அதனால தான் சில மைனஸ் பாயிண்ட்டு இருந்தது. ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது சிக்கரியோட அளவு கம்மி, காஃபி இதோட அளவு ஜாஸ்தி, எயிட்டி டுவெண்ட்டி அந்த மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல. இப்போ இந்த லாபாதிபதி எங்கே வரப்போகிறாருன்னா விரயஸ்தானத்துக்கு வர்றார். விரயஸ்தானத்தில் ஆல்ரெடி கேது உட்காந்துட்டுருக்கார். கேதுவோட சேர்றார் இந்த சூரிய பகவான். சரி பரவாயில்ல. ஏன் அப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார். அதனால் இப்போ விரயங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாக இருக்கும். சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக சில விரயங்கள் உண்டாகும். என்னென்னா உத்தியோகத்தில் வந்து இடத்த கொஞ்சம் இது பண்ணுற மாதிரி இருக்கும், இடமாற்றம் அதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகும். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றணும்னு ஒரு ரூல் இருக்கே, அதனால் எங்கே அங்கேன்னு அந்த விரும்பக்கூடிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம், இந்த இடத்த கொஞ்சம் நல்லா இல்லை வேறு இடத்துக்கு மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு வந்து ட்ராவல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ட்ராவல் இந்த ஊர் சுற்றிகிட்டே இருக்கணும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே வேலை பளு அதிகமாக இருக்கும், ட்ராவல் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு அந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சில செலவுகள் வந்து சேரும், சுப செலவுகள் வரும். அதனால தான் முன்னாடியே நான் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அப்படி இருந்தாலே மருத்துவ செலவுகள் குறையும். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லாபாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகப்படியாக வரும். என்னென்னா ஆன்மீக விஷயமா இல்லைன்னா குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறுத்தக்கூடிய விஷயம், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஜீவனாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் கிடைக்கும். எப்படி ஒரு வேறு இடத்துக்கு மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும்.
சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஓரளவுக்கு வருமானம் வரும். வருமானம் வந்தாலும் கொஞ்சம் செலவுன்னு இருக்கும். செலவுக்கேற்ற வருமானம் வந்துகிட்டே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஏழு குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் சக நண்பர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் உங்கள் பேச்சை மீறவே மாட்டாங்க. நீங்கள் வைக்கிறது தான் சட்டம், அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா துலாம் ராசி கரெக்டாக பேசுவீங்க அப்படின்னு அவங்களே எடுத்துப்பாங்க. ஸோ சக வியாபாரிகள் கூட உங்கள் பேச்சை கேட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சில நன்மைகளை நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். இப்போவும் நான் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மருத்துவ செலவுகள் வராமல் இருக்கும். சரியா? அனாவசியமான செலவுகள் வராமல் இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை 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 நீங்கள் என்ன பண்ணணும்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. ஏன்னா மகாலட்சுமி தான் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு அதிதேவதை, அதனால கொஞ்சம் நல்லது நடக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் எப்போ பண்ணணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை, அந்த நேரத்தில் போகிறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ. மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தாயாரோட அருள் கிடைச்சாலே போதும், உடனே பெருமாளோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உயர்வுகள் உங்களுக்கு தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே லாபாதிபதி சூரிய பகவான் விரயராசியில் இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.